மக்களே, பிக் பாஸ் லைவ்ல திவ்யாக்கு பிக் பாஸ் வச்ச ஆப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பதவியிலிருந்து விடுவு பண்ணி பிரிச்சு எடுத்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் எல்லா கண்டஸ்டன்ஸும் என்னென்ன ரீசன்ஸ்லாம் சொல்லி அவங்கள இது பண்ணாங்க அப்படின்றத முழு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்த்து முடிப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டுருங்க. நானும் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ரெகுலராக இருக்கவங்க நீங்களே போனீங்கன்னா புதுசாக இருக்கவங்க எப்படி போடுவாங்க? ஸோ ரெகுலராக இருக்க நீங்கள் போட்டு புதுசாக இருக்கவங்களையும் போட வைக்கணும் மக்களே, அதை மட்டும் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு வீடியோவில் நானே வந்து நேமை மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருச்சு, நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். So sorry. இப்போ அதில் தெளிவாக இதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் ஃபோக்கஸ்டாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். ஓகே, ஸோ ஒரு பக்கம் பிரச்சனை காலில் இருந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, திவ்யா வந்து ஹேண்டிலிங் ஒரு பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு வந்து. ஸோ இருபத்தெட்டு நாள் பார்த்துட்டு வந்தேன், இருபத்தெட்டு நாள் பார்த்துட்டு வந்தேன்ற மாதிரி அந்த ஒரு இதில் தான் இருக்காங்களே தவிர்த்து இந்த டாஸ்க்கை எப்படி பொறுமையாக காமன் கம்போஸ்டாக ஹேண்டில் பண்ணுன்றது திவ்யாக்கே வரலை அப்படின்றதான் major point. So Bigg Boss கூப்பிட்டு எய்தர் மேனேஜர் இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை மாற்றணும், அதுக்கு ஒட்டுமொத்த டீமாக சேர்ந்து முடிவெடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த டீமாக சேர்ந்து முடிவெடுங்கன்னும் போது முதல்ல வரான் துஷார் தானே பிரச்சனையே. இன்னைக்கு துஷார் வந்து இதை பாருங்க, காலையிலேயே வந்து அவங்க பேசின ரூடும் ஆட்டிடியூடும் எனக்கு சரியே கிடையாது, அதை என்னால் அக்செப்ட் பண்ணியும் ஏற்றுக்க முடியல. காலைல இத்தனைக்கும் பல பேர் ப்ரஷ்ஷு கூட பண்ணல, அப்போ போயிட்டு இது சொன்னதாக இருக்கட்டும், அதை தாண்டி அவங்க மற்றவங்க வந்து சொல்கிறது கூட கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மேனேஜர் ஒரு பிரச்சனையை அதை சால்வ் பண்ணணும் பொறுமையாக. ஸோ மேனேஜர் கோவப்படக்கூடாது, ஆனால் மேனேஜரே கோவப்படுறது தப்பு தான்ற மாதிரி சொன்னது கரெக்டாக இருந்து. வினோத் நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி ஒரே பாயிண்ட்டு, எங்களை வந்து ட்ரெஸ்ஸு போடு கிளம்புன்றாங்க, மேனேஜரே ஃபஸ்ட்டு கிளம்பி வரலன்ற மாதிரி ஒரே பாயிண்ட்டை முடிச்சு விட்டாப்பல, ஒரே பாயிண்ட்டு டோட்டல் க்ளோஸ். அடுத்து வியானா, அவங்க நேற்று கோவப்பட்டு காலைல கோவப்பட்டதை கார்டன் ஏரியாவில் போய் இது பண்ணியிருக்கலாம், ஆனால் வீட்டுக்குள்ளே வச்சு பேசியிருக்கக்கூடாது, கெஸ்ட் இருக்கும்போது அப்படி ரியாக்ட் பண்ணிருக்கக்கூடாதுன்ற மாதிரி வியானா பேசினதாக இருக்கட்டும். அடுத்ததாக இருக்கட்டும், அந்த நோட்டை தட்டி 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 வாய்ஸை ரைஸ் பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோல்ஸை மற்றவங்க ரோல்ஸை ப்ளே பண்ண முடியாமல் ஒரு கண்ட்ரோல் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசினதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு தாக்குதல். அடுத்து அமித், இவங்க ரொம்ப ரஃப்பாக இருக்காங்க, ரொம்ப ரஃப்பாக பேசுகிறாங்க, மரமண்டைக்கு உரைக்கும், சுத்தமாக பிடி அந்த மாதிரி பேசுறதுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நிறைய மூடு ஸ்பாயில் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஓப்பனாக அமித்தும் அடிச்சிட்டார். அடுத்து சபரி, இதில் இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டா செமையாக இருந்ததுங்க. சபரி சொன்ன பாயிண்ட் நான் ரசித்தேன். ஏன்னா அவ்வளோ நேரம் பேசாமல் இருந்த சபரி ஒரு பாயிண்ட்டை பேசலாம்னு ஆச்சு. ஒரு பக்கம் பார்வதி பெஸ்ட்டா இல்லை திவ்யா பெஸ்ட்டா, ரெண்டுக்கும் ரெண்டும் வேற வேற வருஷனாக இருக்குது. இது பிரச்சனையா அது பிரச்சனையான்னு சொல்றது தெரில. ஸோ இதில் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க தலையை சொரிஞ்சிட்டு இருந்தாங்க திவ்யா. உடனே க கடுப்பாயிட்டார், நான் கேட்டுட்டு தானேங்க இருக்கேன், உங்கள் தலையை இதுவாச்சு சொரிஞ்சுங்க, இதில் என்னங்க இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள். இதெல்லாம் ஒரு அன்வான்ட் பிஹேவியர், இதை பண்ணக்கூடாது. எங்கே பார்வதி கிட்ட அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க, நீங்களும் அதுக்கு மேலே போறீங்களா? ஸோ பார்வதியோட அப்கிரேடட் வெர்ஷனாக திவ்யா மாறுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இதை ப நீங்கள் என்ன சொன்னீங்க, காமன் கம்போஸ்டாக ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் அமைதியாக ஹேண்டில் பண்ணல, நீங்கள் சொன்னதே நீங்கள் செய்யலைன்ற மாதிரி சபரி சொன்ன பாயிண்ட் அரோரா. அடுத்து அரோரா வந்து அங்கே பாருங்க, நமக்குள்ள சண்டை சரியா, ஐ மீன் என்னன்னா அவங்க பண்ண விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அது சரி பண்ணவே மாட்டிக்கிறாங்க. ஸோ டூ டேஸாக தப்புன்னு இதெல்லாம் எடுத்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. டூ டேஸாக நடந்த மேட்டரை விட்டு இருபத்தெட்டு நாளாக நடந்த விஷயத்த மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆங்கர் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், ஸ்கூல் கிட்ஸ் மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணணும், பொலைட்டாக இது மாதிரி பண்ணணும், ஸ்கூல் ட்ரீட்ஸ் மாதிரி கிட்ஸ் ஐயோ ஸ்கூல் கிட்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க இருபத்தெட்டு நாளை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர்த்து இந்த ரெண்டு நாளாக ஃபோக்கஸ் பண்ணலன்ற மாதிரி அரோரா சொன்ன பாயிண்ட்டும் அருமையோ அருமை. அடுத்து விக்ரம் சொன்னாருங்க, ஃபாதர் மாதிரி மேனேஜருன்றது ஒரு ஃபாதர் வா மாதிரி, அவர் வேலையை வெளி வெளியே போயிட்டு வேலையில் திட்டு வாங்கிட்டு இருந்தாலும் வீட்டில் ஒரு பாசத்தை காட்டுவார். இவங்க வெளியே போய் திட்டு வாங்கிட்டு இருந்தாலும் நம்மளை என்கரேஜ் பண்ணி அந்த டோனோடு பேசிகிட்டு இருந்தால் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருப்போம். இப்போ அவங்க ஒரு பேட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் திவ்யான்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு. ஆஹா அருமையோ அருமை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு கனி. ஸோ இவங்க பண்ணிட்டு கோவத்தை வந்து குறைக்கல. ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கோவத்தை குறைச்சி அதில் தாண்டி ஒரு யூனிஃபார்ம் போட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கணும். சில விஷயங்கள் அவங்களுக்கு பண்ணல, அதனால் இவங்கன்ற மாதிரி கனி. அடுத்து கமருதீன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரூடாக இந்த மாதிரி பண்ணுறது தப்பாக இருக்குது. குறிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ கும்பலாக அட்ரஸ் பண்ணாமல் தனித்தனியாக அட்ரஸ் பண்ணுறதும் சில விஷயங்கள் பண்ணல. குறிப்பாக வந்து ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறாங்களோ, இதை எதிர்த்து எதிர்த்து பேசி ஒரு விக்டிம் கார்டு எடுக்க ட்ரை பண்ணுறாங்களோன்ற மாதிரி கமருதீன் பேசினார். அடுத்து சாண்ட்ரா, யாருக்கு சொல்லுவாங்க? பார்வதிக்கு தான். ஸோ பிரச்சனையை கேட்டு சால்வ் பண்ண வேண்டிய இடத்துல ஃபஸ்ட்டு இவங்க இருக்கணும். ஸோ இவங்க அதுக்கப்புறம் தான் எடுத்து போய் மேனேஜர் கிட்ட கன்வே பண்ணணும். ஸோ இவங்க பல இடத்துல ஷவுட் அவுட் பண்ணல. ஸோ ப்ராப்பர் க்ரூமிங்காக கூட மே அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே. அடுத்து சுபிக்ஷா என்னன்னா, நல்ல நிலைமைக்கு ஹோட்டலை எடுத்துகிட்டு போகணுன்ற எண்ணம் மேனேஜருக்கு இருக்கணும். மேனேஜருக்கே அந்த எண்ணம் இல்லைன்னா அதுக்கப்புறம் எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்றது ஒரு குட் பாயிண்ட்டு. ஸோ ரூடாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது, மற்றவங்களை எப்படி என்கேஜ் பண்ணணுன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்படி அவங்க பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த வேலை பார்க்க இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னால், கத்தி பேசி இந்த மாதிரி பண்ண சொன்னால் யாருக்கு தான் வேலை பார்க்க சொன்னோம், மைண்டு ஸ்பாயில் ஆகுதுல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோமோ அவங்ககிட்ட தனியாக போய் பேசும்போது அவங்கள பற்றி பேசும்போது அப்படியே எஸ்கேப் ஆக போகிறாங்க. ஐ மீன் எனக்கு வேலை இருக்குது, பிஸியாக இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னும் போது கரெக்டு தானே. அப்படி கேட்டால் ஒரு பிஸியாக இல்லை இந்த வீட்டில், மற்றவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற டைமோட வேறு என்ன பிஸியாக இருக்கான்னு எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வேலிடான பாயிண்ட்டு. அடுத்து ரம்யா வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜரும் கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க ஸ்டாப் கூட சேர ஒரு இடத்துல கூட ஸ்டாப் கூட அவங்க மிங்கில் ஆகலை. சில பேர் பண்ணுறதால இவங்க ஒட்டுமொத்தமாக கன்சிடர் பண்ணது மேனேஜரோட தப்பு, அசிஸ்டன்ட் மேனேஜர் மேலேயும் தப்பு இருக்குது. சில பேர் பண்ணதை மொத்தமாக அவங்க பர்சனலாக எடுத்துக்கிட்டு எல்லாரையும் கத்துனது அது மேனேஜரோட தப்புன்ற மாதிரி மேனேஜருக்கு ஓட்டு போட்டாங்க ரம்யாஜு. அங்கே ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து. அடுத்து பிரவீன். ஸோ டோனை மாற்றி பேசியது ரொம்ப தப்பு. அதே மாதிரி இந்த பர்சனல் அட்டாச்மெண்ட் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க, அது ரொம்ப இதுவாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு, ரெண்டாவது பாரு தான் அப்படின்ற அடிச்சு அடி இருக்கே வேற மாதிரி.
ஸோ மே இந்த இடத்துல மேனேஜர் மேலேயும் தப்பு, நம்ம மேலேயும் தப்பு. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துருக்கணும், அப்போ தான் அவங்களும் இது பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் சில இடத்துல வந்து இல்லை, அவங்க சிலையாக இது பண்ணல, அதனால் அசிஸ்டன்ட் மேனேஜர் மேலேயும் சில தப்புகள் இருக்குன்ற மாதிரி அழகாக அட்ரஸ் பண்ணியிருந்தார். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார் எழுதுறதுல, அவருமே சூப்பராக அட்ரஸ் பண்ணியிருந்தார் சொன்ன ரீசன்ஸ்லாம். ஓகே, ஸோ மேனேஜரும் கரெக்டாக, அசிஸ்டன்ட் மேனேஜரும் மேனேஜருக்கு சப்போர்ட்டாகவும் இவங்களுக்கும் ஒரு பிரிட்ஜு மாதிரி இருந்து, ஆ கரெக்ட் கரெக்ட் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரிட்ஜு மாதிரி செயல்பட வேண்டியது பிரியா இவங்க தான், பார்வதி தான். அந்த பார்வதி ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல, அவங்க மேலே பெருந்தப்பு இருக்குது, அதனால தான் இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட்டுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். கரெக்டான ரீசன். அடுத்து சுபிக்ஷா திரும்ப வந்து வேக்கப் சாங் அடித்த உடனே மேனேஜர் தான் போயிட்டு குக்கெல்லாம் பண்ணிருந்தாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தா கூட நம்ம நல்லா பண்ணியிருக்கலான்ற மாதிரி ஒரு வேலிடான பாயிண்ட் வச்சுருந்தாங்க. நைஸ். அடுத்து கெமி, லீடர்ஷிப், லீடர் அப்படின்னும் போது அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் இவங்ககிட்ட ஜென்ரல் டோனு, ஃபேஸ் ஆட்டிடியூடு, ரொம்ப ஆஷு, லவுடு வாய்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தப்பாக இருக்குது. குறிப்பாக பேசும்போது இக்னோர் பண்ணிட்டு போகிறதெல்லாம் வெரி வெரி ஒஸ்ட் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இந்த இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பார்வதி கிட்ட காமிச்சா ஓகே ஆகும், ஆனால் இங்கே மற்றவங்க கிட்ட காமிச்சா அது ஓகே ஆகாது திவ்யா. ஏன்னா பார்வதி அப்படி பண்ணுற ஆள் அவங்க கிட்ட பண்ணும்போது அது எடுபடும். ஆனால் நீங்கள் இதே எல்லாருக்கிட்டையும் போய் பண்ணீங்கன்னா அது எப்படி எடுபடும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்கள் ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி. அடுத்து திவாகர் வந்து பார்வதியும் பிடிக்கும், ரெண்டு லட்டுன்னு வாங்கல, பார்வதியும் பிடிக்கும் திவ்யாவும் பிடிக்கும். ஸோ இதில் என்னென்னா அவங்க கோவம் பண்ண தப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணால் அவங்க எல்லாரையும் கண்டிக்கணும். ஒரு சிலருக்கு ஃபேவரிசம் பண்ணுறாங்க, ஈக்குவலாக ஹேண்டில் பண்ணல, அதுதான் அவங்களுடைய தப்புன்ற மாதிரி அதை சொன்னாங்க. திவாகர் இப்போ அடுத்து பிட்டு போட ட்ரை பண்ணுறாரு போல இருக்கு. ஓகே, அடுத்து எஃப்ஜே பெரிய பக்க பக்கமாக தப்பு சொல்கிறான். அவன் ஒரு பாயிண்ட் சொன்னது என்னமோ அதில் ஒரு பாயிண்ட் நியா நியாயமான பாயிண்ட்டு. மேனேஜரும் நம்ம கூட இறங்கி பல இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, வேலை பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை பார்க்கலன்னு சொன்னாங்க. அது என்னமோ நியாயம் தான் மக்களே. திவ்யாவாவது நேற்று போயிட்டு அங்கே கூட்டினது, சரி பார்த்தது, கிச்சனில் போய் ஒர்க் பண்ணது நிறைய பண்ணாங்க. ஆனால் அசிஸ்டன்ட் மேனேஜராக எதுவுமே பண்ணல. அது என்னமோ பாயிண்ட் தான். பட் அசிஸ்டன்ட் மேனேஜர் கொடுத்த ரோல் தான் நம்ம பண்ணோம். அதை விட்டு மேனேஜர் போய் குக்கிங் பண்ணுறது தான் அவங்களோட ரோலு அப்படின்ற மாதிரி நமக்கும் யோசிக்க தோணுது. அதை தாண்டி நிறைய பர்சனல் திங்கை வந்து என்ன அட்டாக் பண்ணாங்க பார்வதி. டாஸ்க்கை டாஸ்க்கை பார்த்தா விளையாடாமல் பர்சனல் எடுத்துகிட்டு வந்து ட்ரீட் பண்ணுறதோ பர்சனல் எடுத்துகிட்டு வந்து பேசுறதுமே ரொம்ப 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 தப்புன்ற மாதிரி பார்வதிக்கு அங்கே ஒரு போடு போட்டு விட்டார் எஃப்ஜே. அடுத்து பிரஜன், இந்த வீட்டில் இந்த கேமில் யாருமே ஒழுங்காக ப்ளே பண்ணல, நமக்கு நம்மள புரிதல் இருந்திருக்கணும். ஸோ இங்கே நம்ம ரோல் கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இந்த டாஸ்க்குன்றதை நம்ம பேசிக்காக புரிஞ்சிருக்கணும். இந்த டாஸ்கில் மற்ற எல்லாருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க, நானும் சுபிக்ஷா மட்டும் தான் கரெக்டாக ப்ளே பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் பார்வதிக்கும் போடல இவங்களுக்கும் போடலன்னும் போது பிக் பாஸ் வந்து யாருக்காவது ஓட்டு போடுங்க வேற வழி கிடையாதுன்னும் போது பார்வதிக்கு போட்டுட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த பர்சனல் இஷ்யூவில் பார்வதி இழுத்துட்டு போன மேட்டர் எடுத்துன்னு வந்து சொல்லிட்டாங்க.
அடுத்ததாக மேனேஜர் சேஞ்சு, அதிகபட்சமான ஓட்டுகள் வாங்கி திவ்யாவோட பதவியை பறித்து விக்ரம் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. விக்ரம் அதை காமன் கம்போஸ்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாரு. ஸோ அது திவ்யாவுக்கு தேவைதான். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு விஷயம் அவங்க சொல்றதை அவங்களே ஃபாலோ பண்ண மக்களே. அதுக்கு எக்ஸாம்பிள்னா நம்ம சொல்றோமா அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணணுன்றதான் கெமி சொன்ன மாதிரி. நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணணும் கேப்டனா. நம்ம ஃபாலோ பண்ணாமல் அட்வைஸ் பண்ணோம்னா அது நமக்கே தகுதி இல்லைன்ற மாதிரி ஒரு வேலிடான பாயிண்ட் வச்சுருந்தாங்க. இது தேவைதான், அப்படிலாம் அடிபட்டு வரணும், அது தேவை திவ்யாவுக்கு, நல்ல விஷயம்தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.